Sri Bogar Vaazhviyal குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான டாபிக் பார்க்க போகிறோம். என்னென்னா பார்த்தீங்கன்னாக்க, நம்ம பண்டைய காலத்தில் வந்து எல்லாருமே வந்து ஒரு சாதாரண விஷயமா ரெகுலராக பயன்படுத்திட்டு இருந்த ஒரு அற்புதமான விஷயம் இன்றைக்கி வந்து அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் உலகம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் வந்திருக்குன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க மாட்டுச்சாணம் தாங்க. அந்த மாட்டுச்சாணத்தில் உள்ள அறிவியல் உண்மைகளும் ஆரோக்கியத்துக்கான ஒரு அற்புதமும் ஆன்மீகத்துக்கான ஒரு ஒரு தகவலும் பார்த்தீங்கன்னாக்க நம்மளை மெய்சிலிருக்க வைக்குதுங்க. ஸோ ரெகுலராக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வீட்டில் வாச தெளித்து சாணம் மொழுகி வீட்டில் செவுத்துலலாம் கூட அந்த மாட்டுச்சாணத்தில் தான் மொழுகுவாங்க. ஏன்னா அவ்வளோ வந்து அதில் வந்து அறிவியல் உண்மை இருக்குங்க. கிருமி நாசினியாக பயன்படும், அதில் ஆன்டி ஆக்சிடாக பயன்படுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயலில் பார்த்திங்கன்னா உரமாக நல்ல அற்புத ஒரு உரமாக பயன்படுத்தி நுண்கிருமிகளை உற்பத்தி செஞ்சு அந்த பயிர்களுக்கு ஒரு உயிர் சக்தியாக மாறக்கூடிய தன்மை நம்ம மாட்டுச்சாணத்தில் இருக்குது. அவ்வளோ அற்புதம் நிறைந்த ஒரு பொருளாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அதை வரட்டியாக தட்டி நம்ம அடுப்பெரிக்கும் போது அதுலேருந்து வரக்கூடிய ஒரு புகை அதெல்லாம் வந்து வீட்டில் வந்து கொசு தொல்லை, ஈ பூச்சிகள் அதெல்லாமே போக்குறதுக்கு ஒரு அற்புதமான விஷயமாக பயன்படுத்திருக்குது. அப்போ உணவு சமைக்கும் போது அந்த வரட்டியிலேருந்து வரக்கூடிய ஒரு புகை வந்து நம்ம வாசனைகள் எல்லாமே நம்ம உணவுக்கு ஒரு சக்தி ஊட்டியாக பயன்படுத்தியிருக்குது. இதெல்லாமே ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா யாகம் செய்யும் போது அந்த மாட்டு சாணத்தை வந்து வரட்டியை போட்டு அதில் மூலிகைகள்லாம் ஒரு நூற்றி எட்டு மூலிகை அதெல்லாம் போட்டு யாக குச்சியெல்லாம் பயன்படுத்தும் போது அதில் உள்ள வகை பு புகையெல்லாம் வந்து ஒரு சுத்திகரிப்பு பொருளாக பயன்படுத்தியிருக்குது. வீட்டில் உள்ள நெகட்டிவ் சக்தியை போ போக வைத்து பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஒரு அற்புத விஷயமாக பயன்படுத்தப்பட்டது. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க, ஏகப்பட்ட அறிவியல் உண்மை. அந்த மாடு அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், கோமாதான்னு சொல்லுவாங்க. அதில் இருக்க மாட்டு சாணம், கோமியம், தயிர், நெய், அதுக்கப்புறம் பால், இதெல்லாம் சொல்லவே வேணாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அற்புதங்க. அதில் ச தயாரிக்கப்படும் பஞ்சகவ்யம் இருக்குது பாருங்கள். அதில் எத்தனை விதமான ஆரோக்கியத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் எவ்வளோ ஒரு அறிவியல் உண்மை இருக்குது தெரியுங்களா? அவ்வளோ பயன்பாடுகள் இருக்குது அந்த பஞ்சகவியத்தில். அந்த பஞ்சகவியத்தில் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு, சோப்பு, மருந்துகள், பஞ்சகவ்ய கிருதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருத்துவங்கள் அதில் வந்து போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனையும் அந்த பசுவிலேருந்து கொடுக்கக்கூடியது தான். அதில் அவ்வளோ அற்புதங்கள் நடந்து நடந்துட்டு இருக்குதுங்க. ஸோ அப்போ அந்த பசுவோடு எல்லா விஷயங்களும் நம்ம உலகத்துக்கு எவ்வளோ நம்ம எல்லாம் ஆதி காலத்துலேருந்து நம்ம பண்டை காலத்துலேருந்து நம்ம பாரம்பரியத்தில் பயன்படுத்திட்டு இருக்க விஷயம் இன்றைக்கி உலகம் பூராவும் அறிவியல் ஆராய்ச்சியில் பயன்படுத்தி எத்தனை விஷயங்கள் அதை நடந்துட்டு இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? நமக்கு மட்டும்தாங்க தெரியும். ஸோ அதை நாமளும் இந்த பண்டைய காலத்தில் பயன்படுத்தியதை நாமும் தினமும் அதன் பயன்பாட்டுகளை அறிந்து அதை ஒவ்வொன்றாக பயன்படுத்தி அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து அதை நம்ம செயல்படுத்தும் போது நம்ம வாழ்க்கை மிக மிக அற்புதமாக மாறும். இன்னொரு அறிவியல் உண்மைகளை பற்றி நம்ம அற்புதமாக பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.